ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் படிக்க போகிற சென்டென்சஸ் எல்லாம் உங்களுக்கு ஹிந்தி பேசுகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பேசுகிறது, எப்படி படிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன், கோபால் ஓடிக்கொண்டிருக்கிறான். கோபால் ஓடிக்கொண்டிருக்கிறான். கோபால் தவுட் ரஹா ஹை. கோபால் தவுட் ரஹா ஹை. ஓடி அப்படிங்கிறது தவுட், தவுட், தவுட் ரஹா ஹை. செகண்ட் ஒன், லதா பாடிக்கொண்டிருக்கிறாள். லதா பாடிக்கொண்டிருக்கிறாள். லதா கா ரஹி ஹை. லதா கா ரஹி ஹை. பாடி அப்படிங்கிறது கா. தேர்ட் ஒன், நாங்கள் பாடம் படித்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் பாடம் படித்து கொண்டிருக்கிறோம். ஹம் பாட் பட் ரஹே ஹை. ஹம் பாட் பட் ரஹே ஹை. ஹம் பாட் பட் ரஹே ஹை. நான் வண்டியில் வீடு செல்கிறேன். நான் வண்டியில் வீடு செல்கிறேன். மேம் காடி மே கர் ஜாத்தா ஹூம். மேம் காடி மே கர் ஜாத்தா ஹூம். காடி அப்படிங்கிறது வண்டி, வீடு அப்படிங்கிறது கர், ஜாத்தா ஹூம் செல்கிறேன். மேம் காடி மே கர் ஜாத்தா ஹூம். நெக்ஸ்ட் ஒன், ஃபிஃப்த் ஒன், அவர்கள் கிராமத்தில் வசிக்கிறார்கள். அவர்கள் கிராமத்தில் வசிக்கிறார்கள். வே காவ் மே ரக்தே ஹை. வே காவ் மே ரக்தே ஹை. கிராமம் அப்படிங்கிறது காவ், காவ் மே ரக்தே ஹை. நாங்கள் ஹிந்தி பேசுகிறோம். நாங்கள் ஹிந்தி பேசுகிறோம். ஹம் ஹிந்தி போல்தே ஹை. ஹம் ஹிந்தி போல்தே ஹை. ஹிந்தி பேசுகிறோம் அப்படிங்கிறது தான் போல்தே அப்படி சொல்கிறோம். செவன்த் ஒன், கலா நன்றாக பாடுகிறாள். கலா நன்றாக பாடுகிறாள். கலா அச்சா காத்தி ஹை. கலா அச்சா காத்தி ஹை. பாடுகிறாள் அப்படிங்கிறத காத்தி அப்படின்னு சொல்கிறோம். நன்றாக அப்படிங்கிறது அச்சா. எய்த் ஒன், நாங்கள் தமிழில் பேசுகிறோம். நாங்கள் தமிழில் பேசுகிறோம். ஹம் tamil மே போல்தே ஹை. ஹம் tamil மே போல்தே ஹை. பேசுகிறோம் அப்படிங்கிறது போல்தே.
நைன்த் ஒன், நீங்கள் இங்கே தங்குகிறீர்களா? நீங்கள் இங்கே தங்குறீங்களா அப்படின்னு கேட்போம்ல. கியா ஆப் யஹான் டஹர்த்தே ஹை? கியா ஆப் யஹான் டஹர்த்தே ஹை? தங்குகிறீங்களா தங்கலையா அப்படின்னு டவுட்டாக கேட்குறது. ரெண்டு ஆன்சர் வர மாதிரி கேட்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கியா வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இங்கே தங்குறீங்களா அதுதான் டகர்த்தே. 10th one, அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வே கேள் ரகே ஹை. கேள் ரகே ஹை. கேள் அப்படிங்கிறது விளையாடுறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் நம்ம 10 சென்டென்சஸ் படிச்சிருக்கிறோம். எல்லாமே உங்களுக்கு புரிகிற மாதிரி ஸ்லோவாக சொல்லி கொடுத்துருக்குறேன். கன்டினியூஸாக கேட்டு படிங்க. ஹிந்தி ஈஸியாக நீங்கள் பேசி பழகிடலாம். Thank you for வாட்சிங். Next video.